எப்படி தான் பார்த்து பார்த்து சிக்கன் குழம்பு வச்சாலும் டேஸ்ட் இல்லை மனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? இது வரைக்கும் இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடாதவங்க ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை மிக்சி ஜாரில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பத்து பல்லு பூண்டு, சின்ன துண்டு அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துட்டு இந்த மூணையுமே சேர்த்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் அரை முடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காயை நல்லா தண்ணி விட்டு நல்லா விழுதாட்டம் அரைச்சி இதையுமே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் சிக்கன் குழம்புக்கு நல்லா திக்னஸும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ கடாயில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஸ்டார் பூ வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்த இந்த விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து அரைச்சி வச்ச தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மறுபடியும் இதோடைய பச்சை ஸ்மெல் போகட்டும். அந்த எண்ணெயில் வச்சு வதக்கும் போது கொஞ்சம் கூட பச்சை ஸ்மெல் வராது. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்க்கறதுனால குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக தகன்னு நல்லாயிருக்கும். அதோடைய பச்சை ஸ்மெல் நல்லா போயிடும் முழுமையாக. இது கூட கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இந்த மசாலா கூட வச்சு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தூளில் நிறைய மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த தூள் மட்டும் போட்டால் போதும், கடையில் வேறு எந்த மசாலாவுமே நீங்கள் வாங்க தேவையில்லை. மல்லித்தூள் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, அடுத்து அப்லோட் பண்ணுறேன். மல்லித்தூளை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து மூணுலேருந்து நாலு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிறது ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் நாலு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை நல்லா கலந்துருங்க. கலந்து விட்டு ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் விழுது, இதை வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்க்க வேண்டாம். இந்த ஸ்டேஜிலே தண்ணி சேர்த்ததுமே தேங்காய் விழுதை சேர்த்துட்டு நல்லா வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக இதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்க்கணும். சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
இந்த உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது சிக்கன் எடுத்து சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதில் வந்து காலிஃப்ளவர், நான் வந்து பார்த்திங்கன்னா பாதி காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து கழுவிட்டு சேர்த்துக்கிட்டேன். காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் சாப்பிடும்போது இந்த சிக்கன் குழம்புல அப்படியே சிக்கன் எடுத்து சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பூவோட நார் சேர்ந்தா மணக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி சிக்கனோட இந்த காலிஃப்ளவரும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டாங்கன்னா கூட சிக்கன் கம்மியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுடைய சிக்கன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, செம்ம வாசனையாகவும் இருக்குங்க. நான் சொன்னால் மட்டும் பத்தாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுவீங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இந்த காய்கறிகள் சேர்த்து சிக்கன் குழம்பு வச்சு இது வரைக்கும் சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் தோழிகள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங், பாய்.